அரசின் ஆட்சி மாற்றம் உறுதியாக இருக்கிறது நிச்சயமாக மேலாக வெற்றி பெற்ற தமிழக தேர்தல் சில அதிமுக வந்து விஜய் மீது ஆதி தேவையோ எங்களை விமர்சிப்ப ஒரு மரமாக எங்களை விமர்சிக்கின்ற நேரத்தில் அது யாராக இருந்தாலும் எந்த கட்சியாக இருந்தாலும் உடனடியாக விமர்சிக்க வேண்டிய நிலை கட்டாயங்களுக்கு ஏற்படுகிறது எங்களுடைய உரிமை

ஆட்சி மாற்றம் என்பது நிதர்சனமான உண்மை காலத்தின் கட்டாயம் தமிழக அனைத்து வாக்காளர்களும் முடிவு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அம்மாவின் ஆட்சி எடப்பாடியார் தலைமையிலே ஆட்சி வந்தால்தான் தமிழகத்திற்கு முடிவு காலம் என்ற நிலையில தான் தமிழக வாக்காளர் பொருட்கள் இருக்கின்றார்கள் இதுதான் நிதர்சனமான உண்மை இதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எதிரொலிக்க போயிட்டது என்பதுதான் இன்றைக்கு இந்திய கூட்டணி இளைஞர்கள் வந்து பன்னீர்செல்வம் வந்து ஒவ்வொரு இளைஞர்கள் அவருடைய கருத்து அவர் சொல்லியிருக்காரு அதில் எங்க வந்து சீட்டு வந்து சீட்டு இது கொடுத்தா தேர்தல் கூட்டணி பேச்சு பேச்சுவார்த்தை செய்வதற்கு எதுவும் சொல்றது சரியாது

எனவே அது திருப்பு தாக்குகின்ற ஏவுகணையாக தேர்தல் கிடக்கிற திமுகவிற்கு அது வில்லனாக மாறும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலே அவர் அழைத்த தேர்தல் தான் இதோட கதாநாயகம் இல்லை கதாநாயகம் இல்லை வில்லன் திமுக